மான் குட்டி மாதிரி துள்ளி குச்சிட்டு இருந்த என் புள்ளைய எப்படி அடிச்சு கழட்டிக்காரு பாருங்க. எல்லாம் அந்த ரெக்க பத்தி எடுத்த காரணம்.
Good morning. இன்றைக்கி வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐயோ எறும்பு கடிக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து டே டூ. ஸோ இன்றைக்கி என்னோட நாள் எப்படி போக போகுதுன்னு தெரியல, எப்படி போக போகுதுன்னு பார்ப்போம். நேற்று வந்து செம்ம நைட்லாம் கொஞ்சம் எழுந்து ஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நைட்டை வந்து பேசிகிட்டு இருந்தோம் ஃபுல்லாக. அப்புறம் வந்து என்னாச்சுன்னா போய் தூங்கிட்டேன். செம்ம பனி பொழியுதுங்க பயங்கரமாக. இங்கே நைட்டு இங்கே சுற்றி வந்து பக்கத்தில் மழை இருக்கிறதுனால வந்து பயங்கர பனி. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபுல்லாக எல்லாம் பெஸ்ட்டு போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் டைட்டாக போட்டு பத்து தூங்கியாச்சு. ஸோ இன்றைக்கி செகண்ட் டே. நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. நிறைய வேலை இருக்கு ஆனால் இன்றைக்கி. ஸோ அது என்னென்னு பார்க்குறோம். உங்களுக்கு சவுண்ட் கேட்குதா பின்னாடி இந்த இடத்துல? அங்கே வந்து மயில் இருக்குது, நாங்கள் போய் பார்க்குறாங்க. சவுண்ட் தெரியுதான்னு மயில் கத்திட்டுருக்காங்க. ஸோ போயிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு என்ன ப்ராப்ளம்னா, இங்கே வந்து ஒரு மார்னிங் ஒரு டீ குடிக்கலாம் இல்லை காஃபி குடிக்கலான்னு பார்த்தா கூட இங்கே ஒரு கடை கூட கிடையாதுங்க. இங்கே வந்து டீ குடிக்கணும்னா கூட வெளில தான் போகணுமா. இங்கே யாருமே அவ்வளோ பெருசாக வாங்கி குடிக்க மாட்டாங்க. மேபி இங்கே இங்கே பால் இங்கே மாடு வச்சுருக்கிறதுனால மேபி இங்கே பண்ணை இருக்கிறதுனால யாரும் வெளியில் போயிட்டு பால் வாங்க மாட்டுறாங்க. ஸோ இங்கே டீ கடை இருக்கும், ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை மட்டும்தான் இருக்குது இந்த மொத்த ஊருக்கே. தான் இங்கே இங்கே ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்களா, அவங்களுக்கே ஒரே ஒரு பொட்டி கடை மட்டும்தான் இருக்குது.
ம் ஒரு வேலையும் இல்லைன்னு யோசிக்க போதுதான் பாராசிட்டமல் மாத்திரை கண்ணில் பட்டது. அதுக்கு ஒரு வேலை கொடுப்போம் தான் டக்குன்னு வாயில போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். காய்ச்சல் இல்லாத உடம்புல காய்ச்சல் எங்கன்னு இப்ப பாராசிட்டமல் தேடிக்கிட்டு கிடக்கும். சரின்னு அது அது வேலையை பார்க்கட்டும், நம்ம போய் வீட்டுல போய் தூங்கலான்னு பார்த்தா கரண்ட் இல்லை. சரின்னு ஈபிக்கு கால் பண்ணி மழை நின்று எட்டு மணி நேரம் ஆச்சே, எப்ப கரண்ட் வரும்னு கேட்டா அந்த தேன்மிட்டாய் தலையா உன் போன்ல இன்னுமா சார்ஜ் இருக்குது, என்ன மாடல்னு கேக்குறான்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம் இல்லையா. அடுத்தது நாங்கள் வந்து இப்போது சைட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அண்டு நாங்கள் நேற்று ஆல்ரெடி ஒரு வீடை வந்து ஓலெல்லாம் பிரிச்சிருப்போம் தெரியுமா, அந்த வீட்டுக்கு தான் வந்து போயிட்டு மேலே வந்து அவங்க ஒழுகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக மேலே வந்து இந்த டாக்டர் வாட்டர் ப்ரூஃபிங் சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், அந்த சிமெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து மேலே ஃபுல்லாக போட்டுட்ருக்காங்க, ஒரு பேட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அண்டு சைடு ஃபுல்லாக வந்து அந்த வீடை வந்து திருப்பி பெயிண்ட் பண்ணணும், அதான் வந்து பண்ண போகிறோம். ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அந்த டீம், ஒரு இன்னொரு டீம் போயிருக்காங்க. ஸோ நாங்கள் அதை போய் பண்ணி முடிச்சுட்டு இந்த இருக்க மக்கள் கூட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணி பேசலாம், அவங்க என்னென்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா கேட்கலாம், என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து இங்கே இருக்கவங்க யாருமே வந்து அதை பற்றி செகண்ட் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னல நேற்று உங்களுக்கு இந்த இங்கே போட்டிருக்கு பாருங்கள், house renovated by house are habit. ஐயோ. ஸோ இங்கே வந்து நாய்கள்லாம் குலைக்குது பயங்கரமாக. அண்டு இல்லை இல்லைம்மா, நாங்கள் சாப்பிட்டோம், அதுதான் சாப்பிட்டு வந்தோம் நாங்கள். நீங்கள் சாப்பிடுங்க சார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த வீடு உங்களுக்கு காட்டலாம் நினச்சிருந்தேன். அது வந்து ஒரு என்ஜிஓ மாதிரி இல்லை, ஒரு அவங்க ஒரு நேச்சுரல் ஹேபிட்டேட் நினைக்கிறேன். அது அவங்க வந்து வந்து இவங்களுக்காக வந்து வீடு வந்து கட்டி கொடுக்குறதாகட்டும், இல்லை வந்து பராமரிக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அவங்க வந்து பண்ணி தராங்க. எங்கள் வந்து செகண்ட் வந்து கவர்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வந்து நூறு நூறு கோழி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு அவங்க வந்து ஃபார்ம் மாதிரி வச்சு அதுலேருந்து அவங்க சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க எல்லா வீட்டுக்குமே நூறு நூறு கோழி கொடுத்து அதுக்குன்னு ஒரு டென்ட் மாதிரி அவங்களே போட்டு கொடுத்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து வீடு வீடு வந்து ஒன்றரை கிரவுண்ட் நினைக்கிறேன் எல்லாருக்குமே கொடுத்துட்டு அதை நீங்கள் வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஸோ போயிட்டு ஒர்க் பண்ண போகிறோம், உங்களுக்கு காட்டுறேன். எஸ், வந்தாச்சு. மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளும் போவோம்.
டேபிள் கிடைச்சா டேபிள், ஒன்றுமே இல்லைன்னா புத்தகம் மட்டும் மட்டும் கிடைக்கும். ஒரு பத்து புத்தகத்தை புத்தகத்தை அப்பெல்லாம் மூட்டையை கட்டி தான் போடணும். புத்தக மூட்டை உங்களுக்கே தெரியும்.
ஸோ கைஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் வீடு, அந்த வீடு ஒர்க் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடை வந்து ஷிஃப்ட் பண்ணி அப்படியே பக்கத்து பிளாட்டில் தான் கட்ட போகிறோம். ஸோ அந்த ஒர்க் தான் இப்போ அடுத்தது போக போகுது. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஓலையெல்லாம் ஃபுல்லாக பிரித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தனித்தனியாக அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓலை பிளாக்கில் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பக்கத்தில் பேஸ்மெண்ட் பண்ணோம். அது அளவு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஐயோ டயர்டாக இருக்குது. சரி, நீங்கள் போய் பாருங்கள், பார்க்கலாம். ஸோ இந்த வீடு தான் நாங்கள் பிரித்து அப்படியே பக்கத்து பிளாட்டில் கட்டணும். அவங்க தப்பாக கட்டிட்டாங்களாம் பிளாட்டில். ஸோ அது ஒரு கையில் வாங்க முடியும், ஒரு கையில் வாங்குற மாதிரி ஏதாவது பொருள் தான் கொடுங்க. வாங்க வாங்க, இதுதான் அந்த வீடு. ஸோ இப்போது இதை பிரித்து பிரித்து பண்ண போகிறோம். சரி, நீங்கள் பாருங்கள்.
டேபிள் கிடைச்சா டேபிள், ஒண்ணுமே இல்லைன்னா புத்தகம் மட்டும் மட்டும் கிடைக்கும்.
தா தின தின து தா தின கிண து தா தின கிண து தா தின கிண.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
ஸோ பயங்கரமான வேலை போய் கொண்டு இருக்கிறது. இங்கே பாருங்க. ஸோ பின்னாடி வந்து அவங்களாம் வந்து அடி கட்டிட்டு இருக்காங்க, மேலே வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
கீழே பார்த்து கை வச்சிருங்க.
So this how N S S team works. Okay, அடுத்துடா. பார்த்து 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 முன்னாடி இந்த ஃப்ரண்ட்ல இந்த வீடு பின்னாடிலாம் இதாச்சு. அப்பா ஃபைனலி பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே இருக்க ஓலையெல்லாம் பிரித்து பாருங்க இப்போ இந்த வீடு எப்படி மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வேலை இருக்கிறது. இதுக்கப்புறம் இந்த ஆலோ பிளாக்லாம் கண்டா தனித்தனியாக கழட்டணும். ஐயோ, அந்த ஓலையை பிரிக்கிறதுக்குள்ளே உயிரே போயிடுச்சு. இப்போ அந்த மொத்த கட்டிட்டே அதை கழட்டி எல்லாத்தையும் மாற்றிட்டு பிளாக் அப்படியே தூக்கி இந்த சிமெண்ட் தூக்கி அப்படியே அந்த வீடு அப்படியே வைக்கணும். சரி ஓகே, உங்களுக்கு ஒன்றா பொறுத்து போய் கழிச்சு பார்க்குறேன். அண்ட் தெல் பாய் பாய். பார்த்தீங்கன்னா அந்த பாதி வீடு இதை வந்து இடித்து நிறைய பாதி வீடு இடிச்சாச்சுங்க. இது இடிக்கிறதுக்குள்ளேயே உயிரே போயிடுச்சு. இதை பாருங்க, இவங்க எல்லாருமே போய் கொண்டு இருக்கிறார்கள். இதை வந்து பக்கத்து வீட்டு பிளாட் இங்கே தான் போட போகிறோம். இதே வீடு திருப்பி இங்கே பண்ண போகிறோம். ஸோ எங்கள் லேண்ட்மார்க்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வயசு பார்த்தீங்கன்னா வந்து அது அது பாதி வீடு உடைக்கிறதுக்குள்ளே இந்த ஆலோ பிளாக் கல் ஃபுல்லாக சிமெண்ட் வச்சு நடுவில் போட்டு வச்சுருக்காங்க. அது என்ன ஆச்சுன்னா அது ஃபுல்லாக உடைக்கவே முடியல, செம ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ ஃபுல்லாக இங்கே பாருங்கள், இந்த சைடு கையெல்லாம் ஃபுல்லாக இந்த இடத்துல காப்பு காய்ச்சி கை ஃபுல்லாக ரத்தம் கட்டிகிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே. எனக்கு மட்டும் இல்லை, ஸோ எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப வேலை பார்த்து வேலை பார்த்து என்னால் முடியவே இல்லை. ஸோ இப்போ போயிட்டு லஞ்ச் இப்போ தான் சாப்பிட போகிறோம். லஞ்ச் சாப்பிட்டு வேறு பேட்ச் வந்து இன்னொரு பேட்ச் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி இருந்தது இப்போ பண்ணது?
படம் வெறுப்பேத்தாத.
ஸோ பாவம் முடியல, யாராலுமே முடியல. சரி கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு உங்களை பார்க்குறேன். ஓகே. ஓ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கொஞ்சம் சாப்பிட்டோம். இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன கொடுத்தாங்க? காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல் கொடுத்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு எல்லாம் படுத்து கொண்டு இருக்கிறோம். அதை பாருங்க. ஸோ ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் எங்கள் நாங்கள் பண்ணலாம் எங்கள் பேட்ச் எங்கள் டீம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு வேறு டீம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு டூ ஓ கிளாக் மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செவன் த்ரீ செவன் ஆகுது. ஸோ என்ன பண்ணுறது, ஒரு ஃபோருக்காக போவோம். ஒன் ஹவர் பிரேக் எடுத்துட்டு அந்த டீம் பண்ணிட்டு இருக்காங்க. இடிக்கிறதுக்கே இவ்வளோ வேலை ஆகுது. இடித்து முடிச்சிட்டுக்கப்புறம் திருப்பி கட்டணும். கிளியுது பயங்கரமாக. ரொம்ப சந்தோஷம். சரிங்க, சரி, அப்புறமா உங்களை நான் வேலையை பார்க்கும்போது உங்களுக்கு நான் போய் வளர்றேன், தூக்கம் வருது. So bye by. ஆமாங்க,
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
நைட்டே ஆயிடுச்சு. ஈவினிங் மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்போது அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. பார்த்தீங்கன்னா வந்து செம்ம வேலைங்க, எப்பா முடியவே இல்லை. இன்னும் ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. அந்த அந்த வீடு எப்படி இடிச்சிட்டு இருக்கோம். அந்த வீடு இடிச்சுட்டு பக்கத்தில் அதே வீடு திருப்பி கட்டணும். அதுக்கு வந்து பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ நிறைய வீடியோ கிளிப்ஸ் பார்த்துருப்பீங்க, என்னென்ன ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முடியல, சுத்தமாக முடியவே இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த கை இருக்குது தெரியுமா, கை, இந்த கை ஃபுல்லாகவே வந்து காப்பு காய்ச்சி, இந்த சைட் கை உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த இடத்துல இந்த தோல் கை ஃபுல்லாக காப்பு காய்ச்சி அங்கங்கே ரத்தம் கட்டி ரெண்டு கையிலையுமே சரி மம்முட்டியும் கடப்பாரையும் பிடிச்சி வேலை பார்த்து சுத்தமாக முடியல. ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்து அவங்க அது வழியாக சந்தோஷப்பட போகிறாங்க இல்லையா? ஸோ அதனால் so proud to be an N S S volunteer அப்படின்னு நான் வந்து நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். ஸோ எங்களால் வந்து ஒரு குடும்பமோ ஒரு சொந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சந்தோஷம் அடைய போகிறாங்க அப்படின்ற போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அண்டு இப்போ பின்னாடி ஒர்க் போயிட்டுருக்கு பாருங்க.
One long angry line later.
So day டூவோட ஓவர் வீடியோ. ஸோ இன்னைக்கு என்னென்ன ஒர்க் பண்ணால் நீங்களே பார்த்துருக்கீங்க, செம்ம வேலை. ஸோ இருக்கிற வீடு இடிச்சிட்டு, ஸோ இருக்கிற வீடு நாங்கள்லாம் இடிச்சிட்டு திருப்பி வந்து பக்கத்து வீட்டில் கட்டணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வேலை பார்த்தோம் இன்னைக்கு. இன்னைக்கு அதான் வேலை முடிஞ்சிட்டு ஸோ நைட் அரௌண்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போது டைம் என்ன செவன் டுவெண்ட்டி எயிட் ஆகுது. இப்போதான் வந்து டீயே குடிக்கிறோம். இன்னைக்கு போயிட்டு என்ன பண்ணோம், போயிட்டு குளிச்சுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸை துவச்சி போட்டு தான் நாளைக்கு போட முடியும். காய போட்டு நைட்டே டின்னர் சாப்பிட வேண்டியது தான். இதுதான் இன்னைக்கு டே டூவோட இது. சரி, அடுத்து நம்ம டே த்ரீல நாளைக்கு என்ன நாளைக்கு என்னென்ன பண்ண போகிறோன்றதை உங்களுக்கு காட்டுறேன். நாளைக்கு என்ன, நாளைக்கு பெயிண்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ரெண்டு டாய்லெட் வந்து ரெனோவேட் பண்ணணும். அடுத்தது இன்னைக்கு இடித்த வீட்டை வந்து பேஸ்மெண்ட் போடணும். அதுக்கு அந்த இன்னொரு வீட்டுக்கு. ஸோ பக்கத்து பிளாட்ல வந்து ஃபுல்லாக அதுக்கு பள்ளம் தோண்டி வச்சிருக்கோம், ஒன்றரை அடி ஆழத்துக்கு. ஸோ அதுக்கு நாளைக்கு வந்து பேஸ்மெண்ட் போடணும். ஸோ இன்னைக்கு இதான் இந்த வீடியோ. சரி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்தித்தது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamil. Okay, tata, bye bye, signing off. இந்த வீடியோ வந்து தேர்ட் டேயோட வீடியோ வந்து கண்டினியூ ஆகும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye bye.
Two hours later.
குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து டின்னர் தான். டின்னர் என்ன பார்த்தீங்கன்னா சப்பாத்தி குருமா இதான் இன்னைக்கு எங்களோட மெனு. ஸோ சப்பாத்தி குருமா எப்படி இருக்குன்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறாங்க, அவங்ககிட்ட கேட்டுங்க. சப்பாத்தி குருமா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா. நைஸ். ஆ சரிடா, கை கைடா கைடா இரா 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 மாத்திக்கிறடா இருங்கடா. ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. ஆ தினேஷ் எப்படி இருக்கு? ஆ யாரா இவன்?
நானும் சாப்பிடவே இல்லை, ஆனால் நல்லா இருக்கு.
சுந்தர். எங்களோட ஃபுட்டு நல்லா இருக்கு. எங்கள்கிட்ட நான் வந்து கடைசியாக வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸு சொல்கிறாங்க. ஃபங்க்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம். நான் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். ஓகே, நான் போய் சாப்பிட்டு நைட் நைட் ஷிஃப்ட் வேலை இருக்குது. நைட் ஷிஃப்ட் வேலை இருக்குது, அதை போய் பார்க்கணும், போவோம். ஓகே, சாப்பிட்டுறேன். பாய் பாய். ஹலோ, மணி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தெரியுமா, பத்து அஞ்சு. ஓகேவா? இந்த டைமில் வந்து நைட் ஷிஃப்ட் வேலைக்கு நாங்கள் போகிறோம். இருங்கடா இருங்கடா, கொஞ்சம் பேசி முடிச்சுட்டு போவோம். ஒரே நிமிஷம். இப்போ போயிட்டு நாங்கள் அந்த பள்ளம் தோண்டோன்னு சொன்னோம் இல்லையா, அங்கே இன்றைக்கி பேஸ்மெண்ட் மட்டும் போட்டோம்னா நாளைக்கு காலைல வந்து நாளை எழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தோணுனதுக்கு வந்து இப்போ போயிட்டு பேஸ்மெண்ட் மட்டும் ஒன்றரை அடி கீழே இறக்கணும் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் இப்போ வந்து ஆலோ பிளாக் கல் வச்சு சிமெண்ட் போட்டு பூசணுமா. ஸோ இப்போ நைட் ஷிஃப்ட் வேலை போக போகுது. இப்போ தான் சாப்பிட்டோம், தூக்கம் வருது, என்ன பண்ணுறது, வேலை பண்ணி தானே ஆகணும். சரி, இது வேற கொஞ்சம் பயமாக இருக்கிறது இந்த இடத்தில். ஏனென்றால் பாம்பு புத்து நிறைய இங்கே பாம்பு வேற போயிட்டு இருந்தது. அந்த அக்கா வேறு சொன்னாங்க நல்ல பாம்பு போச்சான் கிராஸ் ஆகிட்டு. நாங்களாம் பார்க்கவே இல்லை. சரி, இன்னைக்கு போயிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு விடிய காலைல உங்களை பார்க்குறேன். ஓகே, பாய். நைட்டு வேலையை பார்க்குறோம். இந்த வந்து இதுதான் அந்த பள்ளம். ஒன்றுமே தெரியுதா? தெரியுதான்னு தெரில. இதோ டே டூ இப்படி போகும்னு நினச்சி கூட பார்க்கல. பயங்கரமான வேலை போயிட்டுருக்கு. இன்னைக்கு நைட்டு போட்டே ஆகணும் பேஸ்மெண்ட்டை. போடுவோம். ரொம்ப பிஸியாக இருக்காங்க.
யாரு குழி தோண்ட, யாரு கல் எடுக்கிறீங்க?
சரி சொல்லு, ஏதாவது சொல்லு நம்ம நடக்கிறத பற்றி.
என்ன சொல்லிட்டோம்? சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அதை திருப்புடா, அதை போய் வேலை செய்ய சொல்கிறாங்க.
ஆ ஆ கல்லுக்கு வந்துறியா?
மீன்ஸ் சட்டி எடுக்கணுமா?
கல்லுக்கு அஞ்சு பேர் போதும். கடமை உணர்ச்சி இருக்கலாம், இவ்வளோ இருக்கக்கூடாது.
ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ நானு. ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
இங்க பாத்தீங்களா, பி என்ன டிபார்ட்மெண்ட் நீனு? தினேஷ் என்ன டிபார்ட்மெண்ட் நீனு? ட்ரிபிள் ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட் பையன் சிவில் வேலை பார்க்கறான். சிவில் டிபார்ட்மெண்ட் பையன் வீட்டுல பார்த்து தூங்குறான். இதெல்லாம் என்ன நியாயம்? nssன்னு வந்தா எல்லாம் யா அந்த இன்ஜினியர்ன்ற ஒரு வார்த்தை, அதுக்காக இருக்கிற எல்லா வேலையும் வாங்க போறாங்க. இங்க பாருங்க, அசல் கொளுத்தனார் மாதிரிக்கிறானா? இதோ எல்லாம் டார்ச் லைட் இல்லாம சொல்லிட்டு டார்ச் அடிச்சுக்கின்னு
ஏ அந்த சுத்தி தானா?
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இருக்குது மணி பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்று. ஸோ இன்னும் வேலை பையனுக்குது. இந்த கல் முடிச்சுட்டு பேஸ்மெண்ட் போட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் போக போகிறோம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது எப்போ போய் தூங்க போகிறோன்னு தெரில. நான் உங்களுக்கு போகும்போது
பாவண்டா அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா? எல்லா வேலையும் அவன் தாண்டா செய்ய வேண்டியிருக்கு. யாரா என்னைய தாண்டா சொல்றேன்.
நைட் ஷிஃப்ட் மணி என்னது? மணி என்னடாவது? பன்னெண்டரை. சரி, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு. இப்போ பண்ணது வேலை.
இப்போ பண்ணது பேஸ்மெண்ட்டுக்கு குழி தோண்டணும்.
ஆ, அப்புறம்
சார் வந்து பேஸ்மெண்ட்டு ஆழம் இறக்கலான்னு சொல்லிட்டு இன்னும் ஆழமாக இறக்க சொன்னார்.
ஆ அப்புறம்
பேசுகிறா நீ சொல்கிறேன்.
நாங்கள் என்னடா போட்டோம்?
வேறு என்ன பண்ணீங்க சொல்லுங்கள்.
கல் போட்டோம்.
ஆ,
அவர் கல்லாம் வேணாம், கல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எம்சாண்டு போடு, ஒரு லேயர் போடு. அதனால் திருப்பி கல்லெல்லாம் பொறுக்க விட்டாரு. ஒரு மணி நேரம் வேலை கெட்டு போச்சு.
மணி பத்து மணிக்கு ஆரம்பித்தோம்.
மணி பதினொன்றரை பன்னெண்டரை ஆகுது.
பன்னெண்டரை. இன்னும் தூங்கலை. நீ காலையில் எழுந்து வேறு வேலை பார்க்கணும். ஐயோ, ஒரு நாய் பொழப்பா இருக்குதுல்ல.
நாயோட கேவலமான பொழப்பா இருக்கு.
என்ன பண்ணுறது, கேம்புக்கு வந்தாச்சு, சர்டிஃபிகேட் வேணும்ல,
ஆ,
பண்ணி தான் ஆகணும்.
பண்ணி தான் ஆகணும்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. டே டூ படு மோசம் இல்லை. நாளைக்கு டே த்ரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மோசம். டே த்ரீ வந்தாச்சு ஆல்ரெடி, பன்னெண்டரைடா.
பன்னெண்டரையா? டே த்ரீ ரைட்டு. எழுந்து திருப்பி டே த்ரீ கண்டினியூ பண்ணுவோம். சரி, இன்னைக்கு பாய் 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 சொல்லுங்கடா.
மான் குட்டி மாதிரி சொல்லி கூச்சிட்டு இருந்த என் புள்ளைய எப்படி அடிச்சு கழட்டிக்காரு பாருங்க. எல்லாம் அந்த ரெக்க பத்தி எடுத்த காரணம்.
என்னப்பா?